nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இதுதான் யானைப்படை.
யானைப்படை ஐயாயிரம் வேலைகள், படுவாய்ப்படை ஐயாயிரம் வேலைக்கு பதினஞ்சாயிரம் வீரர்கள் எதற்காக?
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர். ஐயாயிரம் பேர் யானை குழப்பாட்டுறதுக்கு, ஐயாயிரம் பேர் யானை சாப்பாடு போடுறதுக்கு, ஐயாயிரம் பேர் யானை மண் சண்டை போடுறதுக்கு.
சரி, அற்புதம்.
அப்படி இருந்தா தான் எதிரி ஜெயிக்க முடியும்.
எவருக்கும் சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக இப்பேற்பட்ட திட்டத்தை வகுத்திருக்கிறார்.
இன்னும் படங்கு இருக்குது, காட்டுறப்போ.
அடுத்த படை புறப்படை சந்திப்போம்.
இதுதான் குதிரை குதிரைப்படை, இது வில்படை, இது காலால் படை.
குதிரைப்படை, வில்படை, காலால் படை.
மொத்த படையா தயாராக்குது.
நண்பா,
காலை வந்தான தூப தும்சம் பண்ணிடுவாங்க.
ஆ முப்படைகளை நாம் பார்த்துக் கொண்டு வருகிறோம். யாரோ ஒரு சின்ன சிறு பொடிப்பையன் ஆடி பாடிக்கொண்டு துள்ளி போல் செல்கிறானே, யாராக இருக்கிறார்?
பாத்தியா, காலம் மாறி போச்சு. வித்தி வச்சுங்க அதுக்கு வித்தி வச்சுங்கதான் அவன் பொண்டாட்டி புள்ள விட்டு சண்டைக்கு வந்து உக்காந்துங்கிறான்.
ஆ உண்மை,
இது தவுலன்னு குடிச்சிட்டு ஆடின்னு போகுது. முதல்ல அவனுக்கு ஒரு தலையை தட்டுவோம்.
இவனை விடலாமா?
அவன் தட்டி சும்மா விடக்கூடாது.
விட்டுத்தான் வைக்கலாமா?
அவன் இல்ல இல்ல அவனை தூக்கின்னு வந்து நம்ம வீரர்லாம் பாரு, அந்த பாத்ரூமை கை வைக்கணும்.
ஏ ஆ புறப்படு, குறுக்கு மையில் சென்று சந்திப்போம்.
அப்பதான் அடங்குவான். போ போலாம் போ போலாம். இங்கதான் கேக்குது ஆளை காண.
ஆடி பாடிக்கொண்டே அரண்மனை சுத்தி வந்துவிட்டோம்.
தோக்கறாமா தோக்கறாமா ஆளு. ஏய் ஆடுறா நீ.
எந்த ஒரு பஜனை கோஷ்டி?
ஏய் அங்க பாடுறா என் தலைவனை.
நான் சின்ன சின்ன படிப்பே யாரடானே?
பொடி விற்கிறனா நீ?
இல்லப்பா, அந்த பழக்கமே கிடையாது.
காலுங்களே எவ்வளோ? அவர் தான் சொன்னாரா பொடி பையனு.
சின்ன பையனே
ஓ சினு பையோ போடா பால.
நகப்பன் போய்
எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர்?
என்ன கேக்குறீங்களா? நீங்க இருவரும் யாரு?
அப்படி என்றால் என்ன கேட்கிறாய்?
நீங்க யாரு? ஆமா, யார் நீங்க?
பார்த்தாயா, சின்னஞ்சிறு படிப்பை நம்மளை கேட்கிறார்.
என்னவா காலம் மாறி போச்சுங்க, காலம் மாறி போச்சு.
மாறி போச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது அது கேள்வி கேட்க ஆரம்பிச்சிச்சு.
ஆமா.
உண்மை, நானே உரைக்கிறேன்.
நம்ம அட்ரஸ் என்னன்னு சொல்லு, பயந்துவான் பையன். சொல்லு.
இதே நாட்டை சேர்ந்தவன், மணிபுரி நாட்டை சேர்ந்தவன் முப்படை தளபதி ஆள வந்தார்.
ஏ வாடா வாடா. ஆள வந்தான் ஆள வந்தான் ஆள வந்தான் கட்சியில பேர வந்தான். ஐயோ
ஓ, முப்படை தளபதி ஆள வந்தானா?
சாரி.
ஆ வாழ்க வளமுடன், மீண்டும்
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
ஏய் இங்க போடுறவனுக்கு வேலைக்காரன்டா.
உனக்கு வளமுட வேண்டாம்.
வேலைக்காரன் வயசுல மூத்தவர்.
போட்டு நூறு நாள் நல்லா இருப்போம்.
வணக்கண்ணா. நூறு நாளைக்கு அப்புறம்
ஆட்சி சரியில்லடா, சுமஷன்டா போடா.
அடடே,
இப்ப இருக்கிற ஆட்சியெல்லாம் நாற்பது நாள் உயிரோடு இருக்கிறான்னு தெரியல.
எந்த நாட்டை சேர்ந்தவன்?
இதே நாட்டை சேர்ந்தவன் தான் முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பனுடைய
இதே நாட்டை சேர்ந்தவன்
ஆ
மகன். என்னுடைய பெயர் கதிரவன்.
நான் புலியா நான் புலியா நீ நான் புலியா வராதுடா, அதெல்லாம் வரமாட்டேங்குது விடு.
நாகப்பன். அதான் நாக்க வழி
சரி சரி விடு, அவர் கேட்கறாரு பேர்.
முன்னாள் கோட்டை காவலர் நாகப்பன் மகன்
என்ன ஆச்சிட்டா?
ஆமா ஐயா,
கதிரவன். கதிரவா, உன் கரத்தில் என்ன அரசாங்கமால்
சொல்லையா. என் நாட்டு மன்னர் எனக்கு பதவி கொடுத்திருக்கிறார்.
என்ன பதவி?
ஏற்கனவே என்னுடைய தந்தை செய்து கொண்டிருந்தார் கோட்டை காவலன், அதே வேலை எனக்கு கொடுத்திருக்காங்க.
கோட்டை காவலர்
ஏங்க மன்னர் எங்கிட்ட சொன்னாரு, ஆ நான் தான் சொல்லிட்டு வந்தேன் இவங்கிட்ட.
உரைத்தாரா? சரி,
அவரா நீங்க?
ஆமா, மார்வாச்சிருங்க.
அப்பத்தி இப்பத்தி வித்தியாசம்பா.
கேள்றாங்க கேள்றா, அப்புறம் பேச.
கதிரவா, பதவி வந்துவிட்டது என்ற ஆணவத்தில் இருக்கக்கூடாது.
என்ன இல்ல ஐயா,
ஒரு மனிதனுக்கு பதவி வந்தால் பணிவு இருக்க வேண்டாம்.
அது
ஆகையால் முல்லை நாட்டுக்கு முப்படைகளை திரட்டிக் கொண்டு போருக்கு செல்கிறோம். ஆகையால் மணிவரி நாட்டையும் மணிவரி நாட்டு மக்களையும் கண் இமைபோல் காப்பது கடமை.
இவன் ஆ
கடமையிலிருந்து ஒருபோதும் தவறக்கூடாது.
தவற மாட்டேன் ஐயா.
புரிகிறதா?
தலைவா நம்ம சொல்லும்போது இவங்கிட்ட
வார்த்தை பேசிவிட்டு வா.
இந்த அரண்மனையில பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுறோம்.
பரம்பரை பரம்பரையா வேலை செஞ்சுட்டாரு.
எங்க பாட்டா முப்பாட்டா எங்க அப்பா நானு.
அது சரிதான்பா.
அதனால அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கோ. சிகரெட் வாங்கி வரணும், வாங்கி வரணும், சரக்கு வாங்கி வரணும், வாங்கி வரணும், காலம் ஆயிடுச்சுனா ஆயிடுச்சிடும்.
அட்ஜஸ்ட் பண்ணுமா?
இல்ல வேலை போடு.
ஏன்னா நீ பழையாளு, நீ பழையாளு எது சொன்னாலும் புது ஆளு செய்யணும்.
அது அது ஏ ரேக்கிங்கடா, ரேக்கிங்.
காலேஜில் தான்பா ரேக்கிங்கு.
இப்ப எல்லா இடத்தையும் ரேக்கிங் நடக்குது. பஸ்ல எவன் முதல்ல ஏறான அவனுக்கு தான் சீட்டு, ரெண்டாவது எவன் நான் அவனுக்கு சீட்டே கிடையாது, சூத்திரா தள்ளி விட்டுறான்.
அதுக்காக சரக்கு சிகரெட்டா?
டே வாங்கணும்டா, வாங்கணும், இல்லைன்னா வேலை போடும்.
சரி அது போட்டோம். நீ போராடு எங்க போருக்கு போற?
போரு. ஆமா, மாறு வேஷம்.
இது என்ன இது மாறு வேஷமா?
ஆமா, எதிரிங்க எத்தனை படம் எடுத்துன்னு வந்துக்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்துக்கிறாங்க, எவ்வளவு ஆயுதத்தை இறக்கிறாங்க, உழவு பார்க்க போறேன்.
சரி இப்படி போனா ம் இப்படி போனா விட்டுடுவாங்க.
இப்படி போனா தான் பத்துன்னு சொல்லி விட்டுருவான். நான் கோயிந்தா போட்டு வந்துருவேன்.
ஓ சரிதான்.
அது இது உண்டி நினைக்காத, மர்ம கலை.
ஆமா உண்டியில எதுக்கு? வேற என்ன? எப்படி?
எவனா என்ன கண்டுபிடிச்சு வாழை தூக்கத்துங்காட்டியும் இதை கை விட்டு மூக்கில் ஒரே குத்து போலுக்குன்னு ரத்தம் வந்துடும்.
ஏ அடேடே, அப்ப மாலை,
இது அவன் காலை கட்டி அடிப்பேன் நானு.
அப்ப துணி,
ஆ மூஞ்ச மூட்டிட்டு அடிப்பேன். மர்ம கலை நிறைய தெரியுமா? நான் வேற மாதிரிடா, வேற மாதிரி ஆளை பார்க்க தான் அடிப்போம்.
வித்தியாசமான ஆள் தான் நீ. ஓஹோ,
இறங்குன்னு வச்சுங்க மேலே.
ஏ இது என்ன பேசும்போது வார்த்தை தவறாது.
அது ஒரு ஸ்டைலுடா, ஸ்டைலு. ஆமா ஆமா, சரிங்க வா இரு, நான் வாங்கிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
எனக்கு வசூல் ஒண்ணுங்குது.
இன்னும் வசூல் வருது.
ஆமா ஆமா, ஆயாலாம் இன்னும் முந்தானி ஆகுது அதுக்குது. ஆயா முந்தானெல்லாம் அவருக்கோ இல்லைன்னா அது காணாம போடும்.
ஆமா ஆமா
சாரி இந்தவா, நான் சண்டைக்கு போறேன்.
போறீங்க.
போயிட்டு திரும்ப வந்தாலும் ஒரு வராத போனாலும் போடுவேன்.
ஐயோ அப்படி சொல்லாதண்ணா.
அப்படி கிடையாது, நம்ம தான் பலசாலி எவனுமே நினைக்க கூடாது.
என்ன நினைக்கவே கூடாது.
எதிரியும் பலசாலின்னு நினைக்கணும்.
ஆமா
ஏன்னா சில பேரு நம்ம தான் பலசாலி, நம்மள ஒண்ணும் பண்ணாது அவனு பைக்கு முறுக்குறான், அப்புறம் நூத்தி எட்டு அவனை தூக்கின்னு வரான்.
முறுக்குன்னு போவாங்க. அச்சோ ஏ
அது மட்டும் கிடையாது, இன்னொருத்த நம்ம தான் பலசாலி தடி தூக்கின்னு வர்றான், அவன் தான் மண்டையில ரத்தத்தோடு ஓடி வர்றான்.
தடி தூக்கின்னு ஓடுவாங்க. அவனு உண்மைதான் நினைக்கணும்.
அது போல இருக்கக்கூடாது, எதிரியும் பலசாலி நினைக்கணும், அப்பதான் ஒழுங்கா வாழ முடியும்.
உண்மைதான்.
அதனால நான் திரும்பி வரலன்னா என் வீட்டுக்கு பென்ஷன் அனுப்பிச்சிடு.
வரலனா பென்ஷனா?
ஆ
Aadhaar card, ration card, PAN card இதெல்லாம் இருக்கு.
உன்னமாடா திருந்தல நாடு.
ஏன்
ஆதார் அட்டைன்றீங்க, ரேஷன் கார்டுன்றீங்க, பேனு கார்டுங்க, அந்த கார்டு இந்த கார்டு எல்லா கார்டு. டேய் இவ்வளோ கார்டு என் வீட்டுக்குதுடா, எல்லாம் தூங்கிறா தூங்கிறா. நகராட்சி அஞ்சு அஞ்சு என் காலம் தேஞ்சு போச்சுடா.
அதுக்கு தான் அதிகாரிகளை போட்டு உட்கார வச்சிருக்காங்க.
என்னடா மீன் வலியாது, மீன் வலியாது, இது அதில் கோவுன்றான், அதை இதில் கோவுன்றான், அது அதில் கோவுறான்.
ஏன்
டேய் என் குடும்பத்தை நகராட்சி தானே வைக்கணும்.
அதுதான் அதிகாரிங்க இருக்காங்க.
அதிகாரிங்க அவங்க போடுறாங்கல்லடா, டக்குன்னு போனோடனே ஆ, அவன் கத்து காட்டுறான், சும்மா தான் உட்காந்துக்கிறான்.
ஏன் ஆ
போய் ஒரு மணி நேரம் கழிச்சு வா, போய் போய் அப்புறம் என்ன பண்ணுவ?
அடே காட்டுறாங்க.
என்ன அவன் கத்து அவன் காட்டுறான். அண்ணாடா உன்னோட கவர்மெண்ட்டுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருண்டா, என்ன சீண்டாதீங்கடா சீண்டாதீங்கடா.
ஆறு மாசம் ஒரு வாட்டி ஊரை காலி பண்ணிட்டு வேற ஊருக்கு போவேன்.
டேய் நான் தானா வீட்டு வாடகை கட்ட போறேன், கரண்ட் பில்லு நான் தானா கட்ட போறேன், நீங்களால கட்ட.
ஆதார் கார்டு ரேஷன் கார்டு எப்படி வாங்குறது? நீயே கட்டுறதா இருந்தாலும் வாங்கி தான் போகணும்.
டேய் தேவைடா, எனக்கு ஊரியாவ நான் அந்த ஏரியில போய் குடும்பங்க நான் நடி இருக்கும்.
ஆ ஏரி ஃபுல்லா தண்ணி இருக்கும்பா.
டேய் நான் காங்கிட்டு கட்ட போட்டு ஏப்பிக்கிறேன்டா, என்ன எதுவும் சீண்டாதீங்கடா.
அது சரிதான்.
இருக்கிற காடு நான் எங்கே வைக்க மூசிங்க கிடக்குறேன், இதுல இன்னும் காடு.
ஆமா ஆமா.
போடா.